நம்ம சேனலில் வீடியோ போட்டோடனே உங்களுக்கு மெசேஜ் வரணும் அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா ரைட் சைடில் இருக்கிற ரெட் கலர் சப்ஸ்கிரைப் பட்டனை ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் ஒரு பெல் சிம்பிள் வரும், அதையும் கிளிக் பண்ணிட்டீங்கன்னா உங்களுக்கு மெசேஜ் தவறாமல் வரும். சரி வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
பொதுப்பணித்துறையில் ஊழியராக இருந்து ஓய்வு பெற்றவர்தான் பச்சை தண்ணி பத்மநாபன். ஊழல் புரையோடி போன ஒரு துறையில் பச்சை தண்ணீர் கூட அடுத்தவரிடம் கேட்டு வாங்கி குடிக்க மாட்டாராம் பத்மநாபன். அதனாலே அவருக்கு சக ஊழியர்களால் கிண்டலாக சூட்டப்பட்ட பட்டப்பெயர்தான் பச்சை தண்ணி பத்மநாபன். ஒரு நாள் நோய்வாய்ப்பட்டு படுக்கையில் வீழ்ந்தவர் தனது உயிர் பிரியப் போகிறது என்பதை அறிந்து தனது பிள்ளைகளை அழைத்தார். இறைவா, என் பிள்ளைகளை அனாதையாக விட்டு விட்டு போகிறேன், நீதான் அவர்களை காக்க வேண்டும் என்று பிரார்த்தித்தவர் பிள்ளைகளிடம், நான் எப்படி வாழ்ந்தேன் என்று உங்களுக்கு தெரியும். நீங்களும் எந்த சூழ்நிலையிலும் நீதி தவறாமல் தேவைகளை சுருக்கிக் கொண்டு நேர்மையாக என்னை மாதிரியே லஞ்சம் வாங்காமல் என் பெயரை காப்பாற்ற வேண்டும் என்று நா தழுக்க தழுக்க சொன்னார். அந்த மரணப்படுக்கையிலும் இரண்டு மகன்களும் அமைதியுடன் கேட்டுக்கொண்டிருக்க கடைசி மகள் பிரியா மட்டும் கோபத்தில் வெடித்தாள். பிரியா கல்லூரி முதலாம் ஆண்டு படித்து வருகிறாள். அவள் விரும்பிய கல்லூரியில் கூட அவளை சேர்க்க வழியின்றி ஏதோ அரசு உதவி பெறும் கல்லூரியில்தான் பத்மநாபனால் சேர்க்க முடிந்தது. அதுவே அவளுக்கு கோபம். அப்பா, உங்க பேங்க் அக்கௌண்ட்ல நயா பைசா கூட இல்லாம நீங்க எங்களை விட்டுட்டு போவது எங்க துரதிர்ஷ்டம். உங்களை என்னால் பின்பற்ற முடியாது. உங்கள் அறிவுரைகளையும் கேட்கவும் முடியாது. ஊழல் பேர்வழிகள், ஊழல் பெருச்சாளிகள் என்று நீங்கள் கூறியவர்கள் எல்லாரும் அவங்களுக்கு குழந்தைகளுக்கு பல தலைமுறைகளுக்கு தேவையான அளவுக்கு சொத்து சேர்த்து விட்டு சென்றிருக்கின்றார்கள். ஆனால் நாம் இருக்கும் இந்த வீடு கூட வாடகை வீடுதான். சாரி, நேர்மையா இருந்து நாங்க பட்டதெல்லாம் போதும். உங்களை என்னால் பின்பற்ற முடியாது. நாங்கள் எங்கள் வழியை பார்த்து கொள்கிறோம் என்றாள். அவளை உற்று நோக்கியபடி பரிதாபமாக பார்த்த அந்த ஜீவனின் உயிர் அடுத்த சில நிமிடங்களில் பிரிந்தது. காலங்கள் உருண்டு ஓடின. அப்படியே கல்லூரி படிப்பையும் எப்படியோ தட்டு தடுமாறி முடித்த பிரியா ஒரு புகழ்பெற்ற கட்டுமான நிறுவனத்திற்கு பணிக்கு அப்ளை செய்து நேர்முகத் தேர்வுக்கு சென்றாள். அந்த பணிக்கு தேவையான தகுதியுடைய நபரை ஏற்கனவே பேனல் உறுப்பினர்கள் தேர்ந்தெடுத்து விட்டாலும் ஒரு ஃபார்மாலிட்டிக்காக இன்டர்வியூவை நடத்தி கொண்டிருந்தனர். பேனல் மெம்பர்களுக்கு மத்தியில் அந்த நிறுவனத்தின் எம்டியும் அமர்ந்திருந்தார். பிரியாவின் முறை வந்ததும் உள்ளே அழைக்கப்பட்டாள். அவளது ரெஸ்யூமை பார்த்த பேனல் மெம்பர் ஒருவர், உன் அப்பா மிஸ்டர் பத்மநாபன் பொதுப்பணித்துறையிலிருந்து ஓய்வு பெற்றவரா என்றார். ஆமா சார். உடனே எம்டி நிமிர்ந்து உட்கார்ந்தார். பிரியாவை நோக்கி கேள்வியை வீசினார். உங்க அப்பாவுக்கு பச்சை தண்ணி பத்மநாபங்கிற பேரு உண்டா? ஆமா சார் என்றால் சற்று நெளிந்தபடி. ஓ, நீங்க அவரோட டாட்டரா? இந்த காலத்துல அவரை மாதிரி மனுஷங்களை பார்க்க முடியாதுமா. இந்த கம்பெனி இன்னைக்கு இந்த அளவுக்கு வளர்ந்துருக்குதுன்னா அதுக்கு அவரும் ஒரு காரணம். கடலூர்ல இருக்கும்போது நான் 15 வருஷத்துக்கு முன்னாடி கவர்மெண்ட் கான்ட்ராக்ட் ஒன்று டெண்டர் அப்ளை பண்ணியிருந்தேன். என்னை விட அதிகமாக கோட் பண்ண நிறைய பேர் எவ்வளவோ லஞ்சம் தர்றதா சொன்னாலும் உங்கள் அப்பா அதுக்கெல்லாம் ஆசைப்படாமல் அவங்க மிரட்டலுக்கெல்லாம் மசியாமல் அந்த கான்ட்ராக்டை முறைப்படி எனக்கு ஒதுக்குனாரு. அன்னைக்கு மட்டும் அவர் அந்த கான்ட்ராக்டை எனக்கு ஒதுக்கலைன்னா இன்னைக்கு நான் இந்த இடத்துலயே இல்லை, இந்த கம்பெனியும் இல்லை. ஏன்னா என் சொத்தையெல்லாம் அடமானம் வச்சு கம்பெனி ஆரம்பித்த நேரம் அது. அந்த ஒரு கான்ட்ராக்ட் மூலமாக தான் எனக்கு நல்ல பேர் கிடச்சி இந்த துறையில் ஒரு பெரிய என்ட்ரி கிடச்சிது. ஆனால் அதுக்கு பிறகு உங்கள் அப்பா வேற ஊருக்கு டிரான்ஸ்ஃபர் ஆகி போய்கிட்டாரு. அவருக்கு என்னோட நன்றி கடனை செலுத்த இதை விட பெரிய வாய்ப்பு கிடைக்காதுமா. You are selected, நாளைக்கே நீ டியூட்டியில் ஜாயின் பண்ணிக்கலாம் என்றார். அந்த நிறுவனத்தின் HR பிரிவில் தலைமை அதிகாரியாக பிரியாவுக்கு வேலை கிடைத்தது. அலுவலகம் வந்து செல்ல ஒரு 2 வீலர் வாங்கி தந்தார்கள். PF, incentive, rent allowance என பல சலுகைகள் வந்து கனவிலும் பிரியா எதிர்பார்க்காத ஒரு வேலை. 2 ஆண்டுகள் சென்றன. பிரியா பணியிடத்தில் நல்ல பெயர் எடுத்தாள். இதற்கிடையே அவர்கள் சிங்கப்பூர் கிளை அலுவலகத்தின் தலைமை பொறுப்பில் இருந்தவர் வேலையை ராஜினாமா செய்துவிட அங்கு தலைமை பொறுப்புக்கு தகுதியான ஆள் தேவைப்பட்டார். போர்ட் ஆஃப் டைரக்டர்ஸ் ஒன்று கூடி விவாதித்து பிரியாவையே சிங்கப்பூர் பிரிவுக்கு தலைமை பொறுப்பில் நியமிப்பது என முடிவானது. மாதம் லட்ச ரூபாய் சம்பளம், கம்பெனி சார்பாக ஒரு கார், அப்பார்ட்மெண்ட் என அத்தனை வசதிகளும் அவளுக்கு கிடைத்தன. கடுமையாக உழைத்து சிங்கப்பூர் நிறுவனத்தின் லாபத்தை பன்மடங்கு அதிகரிக்கச் செய்தாள் பிரியா. அவளை லோக்கல் பிசினஸ் பத்திரிகை ஒன்று பேட்டி கண்டது. உங்கள் வெற்றிக்கு காரணம் என்ன என்று கருதுகிறீர்கள்? கேள்வி கேட்டது பட்டதுமே உடைந்து போன பிரியா அழுவ ஆரம்பித்தாள். இது எல்லாமே என் அப்பா எனக்கு போட்ட பிச்சை. அவர் மறைந்த பிறகுதான் நான் அவரை பற்றின உணர்ந்த ஆரம்பித்தேன். பொருளாதார ரீதியாக அவர் ஏழையாக மறைஞ்சாலும் ஒழுக்கத்திலையும் நேர்மையிலையும் நாணயத்திலையும் அவர் கோடீஸ்வரராக தான் இறந்திருக்காரு. அதுக்கு ஏன் இப்போ இவ்வளோ நாள் கழித்து அழுவுறீங்க? என் அப்பா இருக்கிற இறக்கும்போது தருவாயில் அவர் சாக கடந்தார். அந்த நேரத்தில் அவரோட நேர்மைக்காக நான் வந்து அவரை அவமதித்தேன். என்னுடைய அப்பாவின் ஆன்மா என்னை மன்னிக்கும் என்று நம்புகிறேன். இன்று நான் இருக்கும் நிலைக்கு வர நான் எதுவுமே செய்யவில்லை. அவர் கஷ்டப்பட்டு அல்லும் பகலும் பலவித தியாகங்களுக்கு இடையே போட்ட பாதையில் நான் சுலபமாக நடந்துவிட்டேன். அப்போது உங்கள் தந்தை உங்களிடம் கேட்டுக்கொண்டது போல அவர் அடியொன்றி செல்வீர்களா? நிச்சயமாக. ஒவ்வொரு கணமும் என் வீட்டு வரவேற்பறையில் அவருடைய படத்தை பெரிதாக மாட்டியிருக்கிறேன். அந்த ஆண்டவனுக்கு பிறகு எனக்கு எல்லாமே என் அப்பா தான். கண்களை துடைத்தபடி சொன்னாள் பிரியா. நீங்க எப்படி பத்மநாபனை போலவா? உண்மையான நல்ல பெயரை சம்பாதிப்பது என்பது மிக மிக கடினம். அதன் வெகுமதி உடனே வருவதில்லை. ஆனால் அது எவ்வளவு தாமதமாக வருகிறதோ அந்த அளவுக்கு நீடித்து நிலைத்து நிற்கும். நேர்மை, நாணயம், ஒழுக்கம், சுய கட்டுப்பாடு, தீயவற்றுக்கு அஞ்சுவது, கடவுளின் மீது அசைக்க முடியாத நம்பிக்கை, இவையெல்லாம் தான் ஒரு மனிதனை முழுமையாக்குகின்றன. பிள்ளைகளுக்காக பணத்தை மட்டும் சேர்ப்பதுதான் அவர்களுக்கு செய்யும் மிகப்பெரிய தீமை. உங்கள் குழந்தைகளுக்கு நல்லவற்றை விட்டுச் செல்லுங்கள். இதைத்தான் அந்த காலங்களில் சொன்னார்கள், பிள்ளைகளுக்கு பணம் சேர்ப்பதை விட புண்ணியத்தை சேர்க்க வேண்டும் என்று. இது வேற லெவல் இன்ஃபர்மேஷனாக இருக்குது. இந்த வீடியோ பற்றின கருத்துக்களை மறக்காமல் உங்களோட கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். முடிந்தளவுக்கு இந்த வீடியோ மற்றவங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். கூடவே சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.
இது போன்ற செய்திகளை உடனுக்குடன் நீங்கள் தெரிந்து கொள்ள மறக்காமல் எங்களுடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவும், கூடவே பக்கத்தில் வரும் பெல் ஐக்கானையும் கிளிக் செய்யவும்.